வணக்கம். புதிய வருமான வரி சட்டம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். புதிய வருமான வரி சட்டம் கொண்டு வரப்படும் என்று நிர்மலா சீதாராமன் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த சட்டத்தின்படி தான் வருமான வரி விலக்குகள் இருக்கும் என்றும் கூறியிருந்தார். மேலும் புதிய வருமான வரி சட்டம் மிகவும் எளிமையாக இருக்கும், சாமானியர்களுக்கு புரியும் வகையில் வார்த்தைகள் இடம்பெற்று இருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த வருமான வரி சட்டம் 1961 முதல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த சட்டம்தான் இதுவரை அமலில் இருந்தது. இப்போது இந்த புதிய வருமான வரி சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறது. இது ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வந்தது. அதன்படி குறைந்த தனிநபர் ஆண்டு வருமானம் 12 லட்சம் வரையிலான வருமானத்துக்கு வரி இல்லை என்ற மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்காக. கடந்த 1961ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வருமான வரி சட்டம்தான் இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது. இந்த சட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் ஆடிட்டர்களுக்கும் நிதி நிபுணர்களுக்கும் மட்டும் புரியும் வகையில் இருக்கும். சாமானியர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் கொள்கைகள் மற்றும் விளக்கங்கள் இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் வருமான வரி தொடர்பான சிக்கல்களை எதிர்கொள்ளும் மக்கள் அதனை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் தடுமாறி வந்தனர். எளிமையான சட்டத்தை இயற்றியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன், தமிழக இந்திய நிதியமைச்சர். இந்நிலையில் மக்களுக்கு புரியும் வகையிலும் தற்போதைய காலத்துக்கு ஏற்ற வகையிலும் புதிய வருமான வரி சட்டத்தை கொண்டு வரும் மத்திய அரசு அறிவித்திருந்தது. அதன்படி பல்வேறு சட்டப்பிரிவுகள் மற்றும் வார்த்தைகளை எளிமைப்படுத்தி இந்த ஆண்டு புதிய வருமான வரி மசோதா 2025 நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த சட்ட வரைவை முன்வைத்தார். அந்த மசோதா சட்டமன்றத்தில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டது. குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் அளித்துவிட்டார். இந்த புதிய வருமான வரி சட்டம் 2025 அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி அமலுக்கு வருவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது.
64 ஆண்டுகால பழமையான வருமான வரி சட்டத்தை மாற்றாக இச்சட்டம் எளிமையாக அமலுக்கு வருகிறது. இந்த சட்டப்படி வருமான வரி விலக்கு உச்சவரம்பு 12 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது 12 லட்சம் வரை ஆண்டு வருமானத்துக்கு வரி கிடையாது. அதாவது மாதம் 1 லட்சம் வரை சம்பளம் வாங்குவோர் வருமான வரி கட்ட தேவையில்லை. வருமான வரி கட்ட தேவையில்லை என்பதால் மக்கள் பணத்தை தாராளமாக செலவு செய்வார்கள். அதிக அளவில் பொருட்களை வாங்குவதால் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி உயரும் என்றும் மத்திய அரசு நினைக்கிறது. மக்களிடம் தாராளமாக பணம் புழங்கும் போது செலவும் அதிகம் செய்வார்கள். செலவு செய்தால்தான் உற்பத்தி அதிகரித்து பொருளாதாரம் உயரும் என்பதால் மத்திய அரசு இதனையே விரும்புகிறது. புதிய வருமான வரி சட்டத்தின் ஒரு அங்கமாக ஜிஎஸ்டி வரி அடுக்குகள் 4க்கு பதிலாக 2 அடுக்காக குறைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி இது அமலுக்கு வந்தது. ஜிஎஸ்டி வரிகள் 375 பொருட்களுக்கான வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. எனினும் சிகரெட் மீது ஜிஎஸ்டியின் கூடுதல் கலால் வரி விதிக்க புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பான் மசாலா, புகையிலை பொருட்கள் ஆகியவை மீது ஜிஎஸ்டியின் கூடுதல் வரி விதிக்க புதிய சட்டமும் வந்துள்ளது. இந்த சட்டங்கள் மத்திய அரசு முடிவு செய்யும் தேதியில் அமலுக்கு வரும். ஆனால் எப்போது என்று இன்னும் அரசு அறிவிக்கவில்லை. அடுத்த கட்டமாக சுங்க வரிகள் எளிமைப்படுத்த உள்ளதாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். எனவே விமானம் மற்றும் கப்பலில் வரும் சரக்குகளுக்கு சுங்க வரியும் இனி எளிமையாகும் என்று எதிர்பார்க்கலாம். 1 லட்சம் வரை மாதம் சம்பளம் வாங்குவோர் வருமான வரி இல்லை என்பது உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் அளிக்கும் அல்லவா?
இதை பற்றி நீங்கள் முன்பே அறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் தெரியாதவர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.